வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தில் அரசு தொடக்கப் பள்ளிகளில் உள்ள ஸ்மார்ட் டிவிகளுக்கு போதிய இணைய வசதி கிடைக்காததால் காட்சிப் பொருளாக மாறி வருகின்றன. தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு தற்போது தொழில்நுட்ப அம்சங்களுடன் கூடிய பாடத்திட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. அதற்காக மேம்படுத்தப்பட்ட கற்பித்தல் பணி வகுப்பறை சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பாடத்திற்கும் பின் QR code கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் பாடம் சார்ந்த வீடியோ காட்சிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. பாடம் முடிந்த பின் அதை மாணவர்களுக்கு காண்பிப்பதன் வாயிலாக கற்றலில் ஆர்வம் அதிகரிக்கிறது. இதற்காக மாநிலம் முழுவதும் தலா 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பில் 21,000த்திற்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகளில் ஸ்மார்ட் டிவி வசதி செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள் ஆர்வமாகவும் எளிமையாகவும் கற்க வேண்டும் என்பதற்காக கணிதம், அறிவியல் உள்ளிட்ட பாடவாரியான சிறப்பு செயலிகளையும் ஆசிரியர்கள் உருவாக்கி ஸ்மார்ட் டிவி வழியாக கற்பிக்கின்றனர். இணைய வசதி சரியாக கிடைக்காததால் ஸ்மார்ட் டிவி வழி கற்பித்தல் சவாலாக மாறியுள்ளது. அந்த டிவிகள் காட்சி பொருளாகவே உள்ளன. இதுகுறித்து ஆசிரியர்கள் கூறுகையில், அனைத்து பள்ளிகளிலும் BSNL broadband வசதி செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மாதம் 1500 ரூபாய் வரை கட்டணம் செலுத்துகிறோம். ஆனாலும் சீரான இணைய வசதி கிடைப்பதில்லை. மாற்று இணைய சேவை ஏற்படுத்த அனுமதி கேட்டும் கிடைக்கவில்லை. ஸ்மார்ட் டிவி வழியாக ஆர்வத்துடன் மாணவர்கள் கற்றாலும் நெட்வொர்க் பிரச்சனையால் அடிக்கடி பாதிப்பது பெரும் இடையூறை ஏற்படுத்துகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என ஆசிரியர்கள் வலியுறுத்தினர். தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிடி ஸ்கேன், MRI பரிசோதனையும், மாவட்ட தலைமை மற்றும் தாலுகா அரசு மருத்துவமனைகளில் சிடி ஸ்கேன் பரிசோதனையும் செய்யப்படுகிறது. சிடி ஸ்கேன் எடுக்க ஒரு பகுதிக்கு 500 ரூபாய், MRIக்கு 2500 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. MRI பரிசோதனை மருத்துவ காப்பீடு திட்டத்திலும் எடுக்கப்படுகிறது. பரிசோதனை கட்டணங்களை ஆன்லைன், ATM card ரொக்கமாகவும் செலுத்தலாம் என மருத்துவ சேவைகள் கழகம் அறிவித்தது. அதன்பின் ஆன்லைனில் மட்டுமே வசூலிக்க வேண்டும் என்ற வாய்மொழி உத்தரவு வழங்கப்பட்டது. நோயாளிகளின் நலன் கருதி ரொக்கமாகவும் கட்டணங்களை வசூலிக்க வேண்டும் என மருத்துவமனை நிர்வாகங்களிடம் இருந்து கோரிக்கை எழுந்ததால் ரொக்கமாகவும் வசூலிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. தற்போது ஆன்லைன் மற்றும் ATM card வாயிலாக மட்டுமே கட்டணங்களை வசூலிக்க வேண்டும் என மருத்துவ சேவைகள் கழகம் அறிவித்து மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. சர்வர் பிரச்சினை மற்றும் ஒரே நேரத்தில் பலர் கட்டணம் செலுத்துவதால் நெரிசலை சமாளிக்க முடியாமல் ஊழியர்கள் திக்குமுக்காடுகின்றனர். மேலும் ஒவ்வொரு வாரமும் ஆன்லைன் கட்டணம் குறைவாக வசூலான மருத்துவமனைகளை மாவட்ட வாரியாக கணக்கெடுத்து அவர்களை சிவப்பு பட்டியலில் வைத்து மொத்த பட்டியல் வெளியிடப்படுகிறது. தங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமோ என்ற அச்சத்தில் ஊழியர்களும் ஆன்லைனில் மட்டுமே கட்டணங்களை வசூலிக்கின்றனர். இதனால் நோயாளிகளுக்கும் ஊழியர்களுக்கும் தினமும் பிரச்சனை ஏற்படுகிறது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்கு மாறுவது அவசியமாக இருந்தாலும் நோயாளிகளின் நலன் கருதி பரிசோதனை கட்டணங்களை ரொக்கமாகவும் வசூலிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள மணிவிழுந்தான் பகுதியில் வசிப்பவர் பச்சையப்பன். இவரது மனைவி அம்பிகா அதே பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியையாக உள்ளார். பள்ளி முடிந்து நேற்று மாலை வீடு திரும்பினார். அப்போது வீட்டின் கதவின் ரிப்பீட். அப்போது வீட்டின் கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 15.5 பவுண்ட் திருடு போயிருந்தது. தலைவாசல் போலீசார் விசாரிக்கின்றனர். உளுந்தூர்பேட்டை அருகே புகைப்பட்டி கிராமத்தில் 10 நாட்களுக்கு மேலாக ஊராட்சி நிர்வாகம் குடிநீர் விநியோகம் செய்யவில்லை. கிராம மக்கள் பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதிருப்தி அடைந்த மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் எலவான சுர்கோட்டை திருவண்ணாமலை சாலையில் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலை கைவிட செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள தேவபாண்டலம் கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயராஜ். இவரது 4 வயது மகள் சாந்தனா. குழந்தைக்கு கடந்த 4 நாட்களாக காய்ச்சல், சளி மற்றும் இருமல் இருந்தது. மெடிக்கல் ஷாப்பில் மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தனர். காய்ச்சல் குறையாததால் சங்கராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். சாந்தனாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். சங்கராபுரம் போலீசார் விசாரிக்கின்றனர். கள்ளக்குறிச்சியில் மர்ம காய்ச்சலுக்கு பலர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சுகாதாரத்துறையினர் தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். உடுமலை திருமூர்த்திமலை உலக சமாதான அறக்கட்டளை சார்பில் சர்வதேச சமய நல்லிணக்க வார விழா நகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருமூர்த்திமலை பரஞ்சோதி யோகா கல்லூரி பேராசிரியர் சிவசுப்பிரமணியன் வரவேற்றார். திருமூர்த்திமலை சமாதான அறக்கட்டளை அறங்காவலர்கள் முன்னிலை வகித்தனர். இஸ்லாம் குறித்து உடுமலை பூர்வீக பள்ளிவாசல் துணை இமாம் பேராசிரியர் முகமது இஸ்மாயில் கைரி பேசினார்.
சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா அவர் யோசிக்கிறாரு, என்ன செய்யுதுன்னு வீட்டுக்கு போறாரு. 7:30 மணிக்கு வீட்டுக்கு செல்கிறார். பிள்ளைங்க இல்ல. பிள்ளைங்க எங்க கண்காட்சிக்கு போயிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. யார் அந்த தலைமை விஞ்ஞானி? ஐயா APJ Abdul Kalam அவர்கள் தான். இப்ப தனக்கு கீழாக பணி செய்கிறார், அதே நேரத்தில் அவருடைய தேவையை பார்க்கிறார். அதை நாம் தான் செய்யப்பட வேண்டும், மதம் எல்லாம் பிறகுதான் என்று எடுத்து அவராக எடுத்து சென்ற இந்த நாட்டில் நாம் இதை செய்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக தமிழகம் சொல்லவே தேவையில்லை. எந்த விதமான ஒரு பாகுபாடும் இல்லாமல், சொல்ல போனால் மாமன் மச்சன் உறவு என்ற முறையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
கிறிஸ்தவம் குறித்து CSI pastor Emmanuel ஆலயத்தின் தலைவர் செல்வராஜ் பேசினார்.
அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, தீமையானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒளிந்து போம்.
இந்துத்துவம் குறித்து பழனி சேலம் மெய்த்தவ பொருசபை ஞான ஆசிரியர் மெய்த்தவம் அடிகள் பேசினார்.
நம்ம இயற்கையை கெடுத்தோம், இயற்கை உள்ளிட்ட எல்லாவற்றையும் கெடுத்தோம். மனிதனுடைய சின்ன புத்தியால் மதங்களும் மலினப்படுகிறது. அதற்கு இப்படி பெரியவர்கள் ஒன்று கூடி they take care of, கொஞ்சம் கவனம் கொடுத்து அப்பப்போ அதை தொடச்சி வைக்கிறது எது? சும்மா வச்சாலே தூசு பிடிக்கும், பழுப்பு ஏறும், குப்பை ஏறும், துரு பிடிக்கும், கெட்டு போகும். அப்படி கெட்டு போகக்கூடாது என்பதற்காக இந்த மரபுகள் காக்கப்பட வேண்டும். அது எந்த மரபாக இருந்தாலும்.
தொடர்ந்து உலக அமைதி தூதுவர் குருமான் பரஞ்சோதியார் அருளுரை வழங்கினார். நிகழ்ச்சியை மெஞ்ஞான ஆசிரியர் திருப்பதி ராஜா தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் திரளானோர் கலந்து கொண்டனர். விவேகானந்தா வித்யாலயம் மேல்நிலைப் பள்ளி தாளாளர் மூர்த்தி நன்றி கூறினார்.